அனைவருக்கும் ஸ்ரீமதி அன்பு வணக்கம். ஊர் நியூஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பொதுவாகவேங்க நான் கடவுளை கும்பிடுறேன், ஆனால் கடவுள் என்ன காப்பாற்ற மாட்டுறாரு. நான் கடவுளுக்கு இதெல்லாம் செய்கிறேன், ஆனால் கடவுள் எனக்கு எதுவுமே செய்ய மாட்டாரு இப்படின்ட்டு நம்ம பல முறை பலர் புலம்பி கேள்விப்பட்டிருப்போம். கடவுள் நமக்கு எதுவும் செய்யறது இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா பல பேர் சொல்றது இல்லைன்ற பதில் தான். ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், அந்த பிரச்சனை எனக்கு கடவுள் காப்பாற்றணும்னு புலம்புவோம். இதே போல ஒருத்தன் கடவுள் தன்னை காப்பாற்றணும்னு கடவுள்கிட்டே புலம்புனான். அந்த கதையை இப்போ நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு பெரிய மழை வெள்ளம், மழை அடின்னு அடிச்சு வெள்ளம் போயிட்டே இருக்கு. அப்போ வந்து அந்த ஊர்ல இருந்த மக்கள் எல்லாரையும் பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டு போயிட்டு காப்பாத்திடுறாங்க. ஆனா ஒருத்தன் மட்டும் தன்னுடைய வீட்டை விட்டு வர மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். எல்லாரும் போய் அந்த பாதுகாப்பு படை வீரர்லாம் இருப்பீங்களா, அவங்களாம் போயிட்டு வாங்க, மழை நிறைய வந்துட்டு இருக்கு, வெள்ளம் நிறைய வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க, இப்பயே வந்து முட்டிக்கால் வரைக்கும் தண்ணி வந்துடுச்சு, நீங்க ஊருக்கு வெளியே இருக்கிற மண்டபத்துக்கு வந்துட்டீங்கன்னா பாதுகாப்பா இருக்கலாம்னு சொல்றாங்க. அப்ப அவன் சொல்றான், எல்லாருக்கும் கடவுள் மேல பக்தி இல்லை, எனக்கு கடவுள் மேல பூரண பக்தி இருக்கு, கடவுள் என்னை காப்பாத்துவார், நீங்க எல்லாம் போங்கன்னு அனுப்பிச்சு விட்டுறான். எல்லாம் போயிடுறாங்க வேற வழி இல்லாம அவனை கூப்பிட்டு. அதுக்கப்புறம் வந்து இடுப்புக்கு மேல தண்ணி வந்துடுது. திரும்பவும் வந்து கூப்பிடுறாங்க, அவன் வரமாட்டேன்றான். திரும்பவும் மார்பளவுக்கு தண்ணி வந்த உடனே போட்ல வராங்க அவங்களே, பா தண்ணி பார்த்தல உன் மார்பளவு வந்துடுச்சு, நீ இதுக்கு மேல இங்க இருக்கிறது நல்லதில்ல, நீ போட்ல ஏறு அப்படின்றாங்க. நான் வரமாட்டேன், அவன் அடம் பிடிச்சி அமுச்சு விட்டுறான். திரும்பவும் கழுத்துக்கு மேல கிட்டத்தட்ட அந்த மூக்கு வரைக்கும் தண்ணி வந்துடுது, கண்ணு மட்டும் தான் தெரியுது. ஹெலிகாப்டர்ல ஆளுங்க வந்து வா நீ மேல வா, நான் கயிறு கொடுக்குறேன், உன்னை காப்பாற்ற வந்துக்கிறேன்னா, அதெல்லாம் கிடையாது, கடவுள் வந்து என்னை காப்பாத்துவார், நீ போ அப்படின்னுறான். எவ்வளவு போராடியும் அவன் வரல. கடைசியா அந்த தண்ணியில மூழ்கி அவன் இறந்துடுறான். இறந்த நேரா கடவுள்கிட்ட போறான். போன உடனே சரியான கோவம் அவனுக்கு. கடவுளே, உன்னை எவ்வளவு நம்பினேன் நான், நீ வந்து என்னை காப்பாத்துவன்னு நான் வந்து நம்பிக்கிட்டு இருந்தேன், கடைசி வரைக்கும் என்னை வந்து காப்பாத்தாம போயிட்டியே, உன்னை வந்து நான் கும்பிட்டதே வேஸ்ட் அப்படின்னு ரொம்ப அப்படியே ஆத்திரத்துல கொந்தளிக்கிறான். கடவுள் அமைதியா சிரிச்சுட்டு கேட்கிறாரு. நீங்க நினைக்கிறான் கடவுளுக்கு இதானே வேலைன்னு. ஆனா அவர் அப்படியே பொறுமையா இருந்துட்டு சொல்றாரு, பக்தா, நான் உன்னை 3 முறை காப்பாத்த வந்தேன், ஆனா நீ அதை வந்து பயன்படுத்திக்காம விட்டுட்டேன்றாரு. என்னது 3 முறை வந்தியா? நீ வேற, நீ வருவன்னு நான் கண்ணூர் தூங்காம அப்படியே கண்ணு வச்சு பாத்துறது, நீ வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவன் கத்துறான். கடவுள் சொல்றாரு, முதல்ல கொஞ்சம் பேர் வந்து உன்னை கூப்பிட்டாங்கல்ல, கூட வா உன்னை கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு, ஆமா அது நான் தான். அதுக்கப்புறம் போட்ல வந்தாங்கல்ல, ஆமா அதுவும் நான் தான். கடைசியா ஹெலிகாப்டர் வந்து கூப்பிட்டாங்கல்ல, அதுவும் நான் தான். ஆனா நீ 3 முறை உன்னை காப்பாற்ற முயற்சி பண்ணியும் நீ வந்து அதை பயன்படுத்திக்காம விட்டுட்ட அப்படின்னு இவன் சொல்றான். நான் கடவுளே, நான் உன்னை கோயில்ல ஒரு மாதிரி பார்த்திருக்கேன், போட்டோல ஒரு மாதிரி பார்த்திருக்கேன், அதுல ஏதாவது ஒரு உருவத்தை வரும்னு பார்த்துட்டு இருந்தேன், நீ கடைசியில இங்க வந்தேன் அங்க வந்தேன் அப்படி வந்தேன் இப்படி வந்து ஏமாத்துறியே அப்படின்னா. இப்போ கடவுள் சொல்றாரு, உன்ன மாதிரி பல பக்தர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க, எல்லாருக்கும் இதே உருவத்தில் தான் வந்து நான் வந்து உதவி செய்யணும்னா என்னால முடியாதுப்பா. என்னை போல அதாவது கடவுள் அப்படின்றது வந்து தனி ஒருத்தர் கிடையாது. என்னை போல பலரை நான் இங்க படைச்சிருப்பேன், உங்க கூடயே இருக்கிறாங்க. அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்ய வரும்போது நானே உதவி செய்ய வரதா அர்த்தம். அதை நீ பயன்படுத்திக்கிட்டு உன்னை நீ காப்பாத்தி இருக்கணும். உன்னை போல பல பேரும் நான் இப்படிதான் வருவேன், கடவுள் நேரடியாக வந்து காப்பாற்றுவார்னு தன்னுடைய வாழ்க்கையை அழிச்சுக்கிறாங்க. கடவுள்ன்றது வந்து எங்கேயோ வெளி உலகத்திலிருந்து தான் வரணும் அவசியம் கிடையாது. உங்க கூடயே இருக்கக்கூடிய பல மனிதர்கள் என்னுடைய அம்சமாக இருப்பாங்க. அவங்க செய்யக்கூடிய உதவிகளை நீங்க சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில வந்து பாதுகாப்பாகவும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னு கடவுள் சொன்னாராம். இந்த கதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பல ரூபங்கள்ல வந்து உதவிகளும் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய மனிதர்களும் நம்ம கூடயே இருப்பாங்க. நம்ம அவங்க சொல்லக்கூடிய பேச்செல்லாம் என்னைக்குமே காது கொடுத்து கேட்க மாட்டோம். எல்லா பேச்சும் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. பல பேர் நம்ம காலவாரத்துக்காக சொல்லுவாங்க. நல்லோர்கள், சான்றோர்கள், ஆண்டோர்கள் உங்க மேல உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க சொல்றதை கேளுங்க. குறிப்பா உங்க அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேர் சொல்றதை நீங்க கேட்டீங்கன்னா வாழ்க்கையில எந்த வித பிரச்சனைலாம் முன்னேறலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நகரணும்னு உண்மையா நம்புறவங்க. அதுக்கு அடுத்தபடியாக கணவனும் மனைவியாக ஆயிட்டீங்கன்னா உங்கள் கணவன் மனைவிக்கு சொல்லக்கூடிய விஷயங்களும் மனைவி கணவனுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களும் வந்து இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் செய்ய மாட்டாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை பகிர்ந்துக்குங்க, கேளுங்க. அதுல தவறு குறைகள் இருந்தா அதை நீங்க பேசி அது அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கான வழியை பாருங்க. மற்றபடி மூணாவது மனுஷனை உள்ள சேர்க்காதீங்க. அதே நேரத்துல நல்லவங்களை உங்க கூட வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில முன்னேறுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.